2025 ஜூன் 12 இந்தியா ஆமதாபாத்தில் புறப்பட்ட ஒரு விமானம் எடுத்துச் சென்ற உடனே சில நிமிடங்களில் இடிந்து விழுந்தது. இது ஏன் நடந்தது? விமானி ஏன் Mayday என்று அழைத்தார்? இது ஒரு தவறு, தொழில்நுட்ப கோளாறு இல்லையா சோதனை தவறு? நம்முடன் இதை விளக்கமாக தெரிந்து கொள்ளுங்கள். விபத்து சுருக்கம். விமானம் ஏர் இந்தியா பயணம் 171 பயணிகள் புறப்பட்ட இடம் ஆமதாபாத் சர்தார் வல்லபாபாய் பட்ட விமான நிலையம். செல்லும் இடம் லண்டன், யூகே. நேரம் மதியம் 1:38. பயணிகள் மொத்தம் 222 பேர். 30 வினாடிகள் கழித்து விமானி Mayday அழைப்பு விடுத்தார். பின்னர் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. விமானம் கீழே விழுந்தது. ஆமதாபாத் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பல கட்டடங்களை நொறுக்கி நொறுக்கி விழுந்தது. மொத்த பலி எண்ணிக்கை 269. ஒரே உயிர் மீந்தவர் விஸ்வாஸ்குமார், சீட் 11A. Mayday என்ற வார்த்தையின் விளக்கம். விமானி Mayday என்ற வார்த்தையை மூன்று முறை கூறினார். இது சாதாரண வார்த்தை இல்லை. இது ஒரு விமான அவசர அழைப்பு குறியீடு. Mayday என்றால் என்ன? இது பிரெஞ்சு வார்த்தையான மாய்டர், உதவி செய் என்பதிலிருந்து வந்தது. 1923இல் பிரிட்டிஷ் விமான ஊடகவியலாளர் ஃப்ரெட்ரிக் ஸ்டான்லி மாக்ஃபோர்ட் இவ்வார்த்தையை கொண்டு வந்தார். விமானி அல்லது கப்பல் ஓட்டுநர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் ரேடியோவில் Mayday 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 என்று மூன்று முறை அழைக்க வேண்டும். இது பறக்கும் போது ஏற்பட்ட மிக முக்கியமான அவசர நிலையை அறிவிக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் உயிருக்கு உயிராக இருக்கிறது. விபத்துக்கான சாத்தியமான காரணங்கள். தற்போது விபத்திற்கான காரணம் விசாரணையில் உள்ளது. ஆனால் ஆரம்பகட்ட தகவல்களின்படி மோட்டார் சக்தி சரிவர வேலை செய்யவில்லை. Engine thrust loss, flaps and landing gear பறக்கும் நேரத்தில் தவறாக செயல்படல், சாத்தியமாக பேர்ட் ஸ்ட்ரைக் அல்லது ஃபியூல் பிரச்சனை. காக்பிட் ஆடியோ எதிர்பார்க்கு எதிராக இருக்கிறது. உயரமாக ஏற முடியாமல் கீழே விழுந்து பெரும் சேதம் ஏற்பட்டுவிட்டது. நிகழ்வின் தாக்கம். இந்த விபத்து மட்டுமில்லாமல் தரையிலும் பலர் உயிரிழந்தனர். மருத்துவ மாணவர்கள், பேராசிரியர்கள், பொதுமக்கள் பலியானார்கள். 24 முதல் 28 தரை பலி. NDRF, IAF, NSG உடனடி மீட்பு நடவடிக்கைகள். முடிவுரை. இந்த சம்பவம் இந்தியாவின் சமீபத்திய காலத்திலேயே மிகவும் மோசமான விமான விபத்து. இது விமான பயணத்தின் பாதுகாப்பு நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்குகிறது. ஆனால் அதே நேரத்தில் விமானிகள் எவ்வளவு அழுத்தமான சூழலில் Mayday அழைப்பு விடுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த விபத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்கள். உயிர் மீந்த ஒரே பயணிக்கு மன உறுதி வேண்டுகிறோம். இன்னும் இதில் பல உண்மைகள் இருக்கிறது. அது என்ன என்பதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நாம் பார்க்கப் போகிறோம். நீங்களும் தொடர்ந்து நமது சேனலை பின்தொடருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யவும். சப்ஸ்கிரைப் செய்து மேலும் தகவல்களுக்கு தயங்காமல் காமெண்ட் செய்யுங்கள்.